ஒரு அழகான ஊரில் ஒரு தாய் மனிதா மற்றும் அவரது மகன் அருண் வாழ்ந்தனர். அவர்களது உறவு இல்லாதது போல தலைகீழாக மாறியது. தாயின் அக்கறை மகனுக்கு அனைவற்றிலும் மணலாயிருந்தது. ஆனால் பள்ளிக்கூடத்தில் புதிய ஆர்வம் உருவாகியது. அருண் மாணவனே ஒரு கலைப்பிரியன். தனது பேச்சாற்றல் மற்றும் கவிதை எழுதலில் தனிப்பட்டபடி அடைந்து கொண்டிருந்தான். ஆனால் அதற்காக தாயின் மார்பில் உள்ள ஆசைகளை புரிந்து கொள்வதில் அவன் நேரம் செலவிட்டான். அவள் அருணின் கற்பனை உலகத்தில் ஒருபோதும் தரப்பினை அறிந்திருக்கவில்லை. ஒரு நாள் அருண் நிரூபித்துக் கொண்ட கவிதை தாயின் இதயத்துக்குள் புதிய தோற்றம் முற்றிலும் உண்டாக்கியது. மனிதா மகனின் வெற்றிக்காக மகிழ்ச்சியுடன் இருந்தார். ஆனால் அவளது மனதில் ஒரு கண்ணீருடன் கலவையும் இருந்தது. மகன் தனது வலிமையை கண்டுபிடித்த தற்போது அவளது சிங்கத்திற்கான அன்பில் முடிவடைந்தது. அவர்களின் உறவை மேலும் உற்சாகமாக்கியது. இது அனுதினம் மறுபடியும் காற்றில் பொங்கியது. பிறகு அவர்களது உறவு காதலின் சுழற்சியில் ஒரு வெளிச்சமாய் வளர்ந்தது. அன்பின் அந்த புல்வெளிகரமான கண்ணோட்டத்தில் தாய்மையின் பாசத்தை பொங்கி எழுப்புவதற்காக இரண்டு பிடிவாதங்கள் ஒன்றாக இணைந்து அவர்கள் புரிந்து கொள்ளாத நோக்கிலிருந்து பழகுவதற்கான விஷயம் பரவி செய்யப்பட்டது. அதுவே அவர்களது விசித்திரமான உலகம்.